ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் Kanchi வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் கற்பகம் வேங்கடகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு பெண்மணியை பற்றி பார்க்குறோம். அவள் வீடு கட்டுறதுக்காக ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்துல வீடு கட்டுவதற்கு உண்டான வரைபடத்தை Kanchi காமாட்சியம்மன் கோவிலில் கொண்டு வந்து வச்சு அம்பாளோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு மகாபெரிவாட்டை வந்திருக்கா. பெரியவாட்டை வச்ச உடனே Periyava என்ன பண்ணுறா, அந்த வரைபடத்தை எடுத்து ஒவ்வொரு இன்ச்சாக பார்க்குறான். சாதாரணமாக Periyava பார்க்க மாட்டா, சாதாரணமாக பார்க்க மாட்டா. ஆனால் இதில் ஒன்று ஒன்றா நுணுக்கமாக Periyava பார்க்குறா. அந்த குடும்பத்தினர்கள் அத்தனை பேரும் சந்தோஷமாக இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது யாருக்குமே கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பேர் நமக்கு கிடைச்சிருக்கே, இந்த அளவுக்கு நம்ம வரைபடத்தை Periyava கையால் தொட்டு எடுத்து அந்த மகான் தனது நயனத்தை அந்த வரைபடத்தில் ஒவ்வொரு பகுதியிலும் செலுத்துகிறாரே அப்படின்னு அந்த ஃபேமிலிக்கு சந்தோஷம். mahaperiyava எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அந்த வரைபடத்தை கீழே வச்சுட்டு ஒரு கொண்டு வந்த மூங்கில் தட்டில் வச்சுட்டு அதில் என்ன பண்ணுறா, திராட்சை, குங்குமம், கல்கண்டு, அட்சதை எல்லாம் பிரசாதமாக கொடுக்குற. இதை விட என்ன வேணும் வாழ்க்கையில்? வாழ்க்கையில் இதை விட என்ன ஆனந்தம் வேணும்? நமக்கு கிடைச்சி கொடுத்து, கேட்டது கிடைச்சி கொடுத்து. மகாபெரிவாட்டை கொண்டு கொடுக்கணும், அந்த மகானுடைய பார்வை படணும், அந்த மகான் ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சி வந்தால், ஆனால் அந்த வரைபடத்தை mahaperiyava கையில் வச்சு அப்படி பார்த்து இவர்களுக்கு பிரசாதம் கொடுத்து விட்டார்கள். அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் Periyavaளுக்கு நமஸ்காரம் பண்ணி அவளுக்கு அத்தனை பூரிப்பு, அவளுக்கு Periyava பிரசாதத்தோடு எல்லாத்தையும் கொடுத்துட்டார். ஆசீர்வாதம் கிடைச்சாச்சு. இவெல்லாம் பெரியவாட்டேருந்து உத்தரவாயிட்டு வந்தாச்சு.
ஒரு வீடு கட்டுறதுன்னு இருக்குது பார்த்தேல, அது வீடு கட்டி முடித்தவளுக்கு தான் தெரியும் அதில் இருக்கிற சிரமங்கள். என்னத்தான் காசு பணம் இருந்தாலும் வீடு கட்ட முடியாமல் பல பேர் திணறுவா. காசு பணம் இல்லாமல் அப்பப்போ பணத்தை பேங்க்லேருந்து வாங்கிறது, கடனில் வாங்கிறது, தனது சேமிப்பிலேருந்து எடுக்கிறது, இப்படி வீடு கட்டுறவாளும் இருக்க. பணத்தை கையில் வச்சுட்டு வீடு கட்டினாலும் சரி, அவ்வப்போது பணத்தை சேகரித்து கடனாகவோ சேமிப்பிலிருந்தோ இல்லை ஆஃபீஸில் லோன் போட்டு வாங்கி அப்பப்போ வாங்கி கொடுத்தாலுமே அந்த வீடு உரிய நேரத்தில் முடியுமா, கட்டி முடிக்கப்படுமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்வி அது. சொல்லுவா இல்லையா, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க கிராமங்களில். இது ரெண்டுமே சாதாரணம் அல்ல. ஒரு வீட்டை கட்டி முடிக்கிறதும் சுலபம் அல்ல, நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி முடிக்கிறதும் சுலபம் அல்ல. இது ரெண்டுமே பொருள் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, அருள் சம்பந்தப்பட்டது. பகவானுடைய அருள். பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், காசு பணம் இருக்கும், எல்லாம் இருக்கும், பத்திரிக்கை எல்லாம் அடிச்சிருப்பார், எல்லாம் அடிச்சிருப்பார், நல்ல கேட்ரிங் எல்லாமே சொல்லி முடிச்சிருப்பார். காசு இருந்தால் போருமா, பகவானுடைய அருள் இருக்கணும் இல்லையா? திடீர்னு அந்த குடும்பத்தில் யாரோ ஒரு உறவினர் முதல் நாளோ ரெண்டு நாள் முன்னாடியோ போயிட்டார் அப்படின்னா ஒரு மூணு நாள் தீட்டு உண்டுன்னா கல்யாணம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப, அதான் சொல்கிறேனே, எல்லாமே பகவான் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது. காசு பணம் இருக்குது, எல்லாத்தையும் பண்ணலான்னு சொல்கிறோமே, இது போல் ஒரு அசந்தர்ப்பம், ஒரு கல்யாணம் பண்ண வேண்டிய வேலையில் ஒரு அசந்தர்ப்பம் வந்ததுன்னா என்ன பண்ண முடியும்? பண்ணின ஏற்பாடுகள்லாம் நிறுத்த முடியுமா? எப்படி பண்ண முடியும்? அதே போல தான் வீடு. வீடு அத்தனை சுலபம் அல்ல. ஒரு புது வீட்டுக்கு போகிறதுங்கிறது ஒரு யோகம் இருக்கணும். ஒரு யோகம் இருந்தால்தான் நம்ம அதெல்லாம் பண்ண முடியும். என்ன பண்ணிருக்கா கற்பகம் வெங்கடகிருஷ்ணன் வந்து இப்போ காமாட்சி அனுகிரகம் வாங்கியாச்சு, Periyava அனுகிரகம் வாங்கியாச்சு, வீட்டை கட்ட ஆரம்பிக்கிறா, கட்டி முடிச்சுட்றா. எவ்வளோ டைம் எடுத்துக்கிறது? ஒன்றரை வருஷ காலம். ஒன்றரை வருஷ காலம் கட்டி முடிச்சிடுறா. ஒன்றரை வருஷ காலம் வீட்டை கட்டி முடித்த உடனே அந்த கட்டி முடித்து அந்த புது வீட்டை பார்க்கிற போது இருக்கிற ஒரு சந்தோஷம் வீடு கட்டினவளுக்கு தான் தெரியும்.
அதாவது அத்தனை நாள் உழைப்பு, அத்தனை நாள் செலவழித்த பணம், அத்தனை நாள் ஆஃபீஸ்க்கு எப்பப்போ லீவு போட்டு வீட்டை கவனிச்சுண்டது, இதெல்லாம் ஒரு விதமான கஷ்டம். இந்த கஷ்டங்கள் அத்தனையும் அந்த புது வீட்டை பார்த்த உடனே அத்தனையும் மறைந்துவிடும். எவ்வளோ பெருமை அது புது வீடு அப்படிங்கிறது. நுழைஞ்சா இந்த ஹால் நம்மளோட ஹால், இந்த சைடில் இருக்கிற சுவர் என்னோட சுவர், இந்த பக்க சுவர் என்னோட சுவர். சொந்த வீட்டில் இருக்கிறவன் சொல்லலாம், ஒரு ஃப்ளாட்டில் இருக்கிறவன் சொல்ல முடியுமா? ஒரு ஃப்ளாட்டில் ஒருத்தன் குடியிருக்கான்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி மயிலாப்பூரில் பார்த்தேன்னா ஒம்பது கோடி பத்து கோடி ரூபாய் ஒரு ஃப்ளாட்டு. இந்த ஃப்ளாட்டுக்காரன் தரைத்தளம் என்னதுன்னு சொல்ல முடியுமா? கீழே இருக்கிறவன் சண்டைக்கு வருவான். மேலே இருக்கிற தளம் என்னதுன்னு சொல்ல முடியுமா? அங்கே இருக்கிறவன் சண்டைக்கு வருவான். இந்த சைடு சுவரில் ஒரு ஆணி அடித்து ஒன்றை போட முடியுமா? ஏதானு மாட்ட முடியுமா? பக்கத்து வீடுகள் சொல்லுவான், சார் சத்தம் இங்கே கேட்குது, நீங்கள் எதுவும் ட்ரில் பண்ணாதீங்க அப்படிம்ப. இந்த சொந்த வீடுங்கிறது அது ஒரு தனி சுகம். அது இந்த அம்மாவுக்கு ஒன்றரை வருஷ காலத்தில் அது பூர்த்தி ஆகிடுது. வீட்டை கட்டி முடிச்சாச்சு. இந்த வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் இந்த அம்மா காஞ்சிபுரம் போகலை, போக முடியல. இந்த அம்மா என்ன நினைக்கிறாங்க, கற்பகம் வெங்கடகிருஷ்ணன் வீடு கட்டி முடித்த பிறகு நம்ம மகாபெரியவட்ட போய் சொல்லிட்டு மகானுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு இந்த அம்மா அப்படி இப்படி தள்ளி போட்டு வீடு கட்டி முடித்த உடனே இந்த அம்மா ஒரு நாள் காஞ்சிபுரம் போகிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து போகிறாங்க. மகாபெரிவாள்கிட்ட சொல்லணும், வீடு கட்டி முடிச்சாச்சு Periyava, உங்கள் ஆசீர்வாதத்தில் கட்டி முடிச்சாச்சு, நீங்கள் அனுகிரகம் பண்ணினால் ஒன்றரை வருஷம் எடுத்து நல்லபடியாக முடிச்சாச்சு, சிம்பிளாக எங்களோட தேவைக்கு என்னவோ அது போல் நாங்கள் கட்டிட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த அம்மா காஞ்சிபுரம் போகிறாங்க. காஞ்சிபுரம் போய் mahaperiyava சன்னிதானத்துக்குள்ளே போயாச்சு. இதனுடைய தொடர்ச்சி என்ன நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.